இன்றைய நவராத்திரி தேவி பாராயண துதி. குலசைலத்துப் பிறந்த பெண்கொடி உலகடையப் பெற்ற உந்தி அந்தணி குறைவற 32 அறம் புரிகின்ற பேதை குணதரி சக்கர பிரசண்ட சங்கரி கண பண ரத்ன புயங்க கங்கணி குவடு குனித்து புறஞ்சுடும் சின வஞ்சி நீலி கலப விசித்திர சிகண்டி சுந்தரி கடிய விடத்தை பொதிந்த கந்தரி கருணை விழி கற்பகம் திகம்பரி எங்கள் ஆயி கருதிய பக்தர்க்கு இரங்கும் அம்பிகை சுருதி துதிக்கப்படும் திரியம்பகி கௌரி என்று தேவியை துதித்து, அத்தகைய தேவியின் தவ புதல்வரே என்று முருகவேளை துதிக்கிறார். சிறந்த இமயமலையில் அவதரித்த பெண்கொடியும் எல்லா உலகங்களையும் பெற்ற திருவயிற்றை உடையவளும் குளிர்ந்த குணம் உடையவளும் குறைவின்றி 32 அறங்களையும் புரிகின்ற பெண்மணியும் நற்குணங்களை தரித்தவளும் மந்திர எந்திரத்தில் வீரத்துடன் விளங்கும் சங்கரியும் பல பணாமகுடங்களையும் ரத்னமணியையும் உடைய பாம்பை கங்கணமாக தரித்தவளும் மேருமலையை வளைத்து முப்புரத்தை எரித்த சீற்றமுடைய வஞ்சிக் கொடி போன்றவளும் நீல நிறமுடையவளும் அழகிய கலாப மயில் வடிவை கொண்டவளும் அழகியும் கொடிய நஞ்சை அடக்கிய கழுத்தை உடையவளும் கருணை பொழிகின்ற கண்களை உடையவளும் கற்பகம் போன்றவளும் திசைகளை ஆடையாக உடையவளும் எங்கள் அன்னையும் திருவடியை நினைக்கின்ற அன்பர்கட்கு கருணை புரியும் அம்பிகையும் வேதங்கள் துதிக்கின்ற முக்கண்ணியும் ஆகிய காமாட்சி தேவியே என்று தேவியை துதிக்கிறார். பின்னர் திருக்கொட்டமர்ந்த புதல்வரே என்று விளித்து தலைவலயத்து தரம்பெறும் பல புலவர் மதிக்க சிகண்டி குன்று எரிதரும் அயில் செச்சை புயம் கயவஞ்சி குறவஞ்சியோடு தமனியம் முத்து சதங்கை கிண்கிணி தழுவிய செக்கச் சிவந்த பங்கய சரணமும் வைத்து பெரும் பிரபந்தம் விளம்பு காலப்புலவன் என தத்துவம் தரம் தெரி தலைவன் என அறம் செய்யும் குணபுருஷன் என பொன் பதம் தரும் ஜனனம் பெறாதோ என வேண்டி அறிவுக்கு மேம்பட்ட பெருநிலையை சேர்ந்து பொருந்தும் பெரும் பேற்றினை உமது திருவருள் அடியேனுக்கு தந்து அருள வேண்டும் என்று இறைஞ்சுகிறார் கந்தவேளிடம்.